வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 8ஆம் நாள். இன்றைக்கான இறைவார்த்தை: அவன் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
மரியாதையின் அவசியம். காலில் விழுந்து வணங்கும் பழக்கம் நமது கலாச்சாரத்தில் காலம் காலமாக இருந்து வருகிறது. திருமண நிகழ்வில் மணமக்கள் பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுவார்கள். அரசியல்வாதிகள் தங்கள் தலைவரின் காலில் விழுந்து தங்கள் மரியாதையை செலுத்துவார்கள். ஆனால் காலில் விழும் முறை சரியானதா என்ற விவாதம் உண்டு. பொதுவாக கிறிஸ்தவர்கள் இம்முறையை பின்பற்றுவதில்லை. ஆனால் இந்த நாளுக்குரிய தியான பகுதியில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனின் பாதத்தில் விழுந்ததை குறிப்பிடுகிறது. அதை குறித்து விளக்கமாக காண்போம். கொர்னேலியு என்பவர் இராணுவத்தில் 100 பேருக்கு தலைவராக பணி செய்தவர். அவர் பேதுருவை தன் வீட்டிற்கு அழைத்தார். பேதுரு வீட்டிற்கு வந்தவுடன் கொர்னேலியு பேதுருவின் பாதத்தில் விழுந்து வணங்கினார். ஆனால் பேதுருவோ அவரை தூக்கி எடுத்தார். எழுந்திரு, நானும் ஒரு மனிதன்தான் என்றார். இதன் மூலம் ஒரு செய்தியை பேதுரு இந்த உலகத்திற்கு அறிவிக்கிறார். அது என்னவெனில், ஒரு மனிதன் கடவுளின் பாதத்தில் தான் விழ வேண்டுமே தவிர மனிதனின் பாதத்தில் அல்ல. இந்த நாளுக்குரிய வாசிப்பு பகுதியில் சங்கீதக்காரர், ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள் என்று குறிப்பிடுகிறார். அதாவது கடவுள் மட்டுமே மகிமைக்குரியவர் என்று வலியுறுத்துகிறார். எனவேதான் கிறிஸ்தவர்களாகிய நாம்